Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram.
யாருக்கு தேவையோ அதை கொடுப்பதற்கு அதுதான் ஆன்மீகம் என்பது. ஆன்மீகம் என்பது உத்திராட்ச கொட்டைகள் போடுவதினாலோ காவி அணிவதனாலோ வருவதில்லை. உங்களுடைய சிந்தனையிலும் செயலிலும் இருப்பதுதான் ஆன்மீகம். இது ஒரு ஆனந்த மாளிகை. நான் பல இடங்களுக்கு சென்றிருக்கிறேன். இன்று அந்த கட்டிடம் திறந்து வைத்த கை கரைபடியாத ஒரு கை, பிறருக்கு உதவுகின்ற ஒரு கை, அந்த கைகளினாலே திறக்கப்பட்டிருக்கிறது. அவர், நான் ஏறத்தாழ பத்து ஆண்டுகளாக பழகி கொண்டிருக்கிறேன். நிறைய விஷயங்கள் இன்றுதான் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு கட்டிடத்தை திறப்பது எளிது, ஆனால் கட்டிடம் கட்டி கொடுப்பது மிக அரிது. கட்டிடம் கட்டி கொடுத்துள்ளேன் என்று கூட சொல்லவில்லை. அந்த கெஸ்ட் ஹவுஸில் அவ அப்பா பேரில் ஒரு கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. டாக்டர் பத்மநாபன் ரூம்னு சொல்லி போட்டிருக்கோம். அது இவங்க கேட்டதுனால கொடுக்கப்பட்டதல்ல, நெஞ்சில ஏற்பட்ட உணர்வுகளினாலே கொடுக்கப்பட்டது. எனவேதான் கட்டடம் கட்டுவதற்கு முன்னா கட்டடத்தை திறப்பதற்கு முன்னாலே அதே கரங்கள் தான் கட்டடம் கட்டுவதற்கும் உதவி செய்திருக்கிறது. பெரியோர்களே, அவரை பார்த்தாலும் ஆன்மீகவாதி மாதிரி தெரியாது, பாலகிருஷ்ணனை பார்த்தாலும் தெரியாது. ஆனால் அவர் வாழையடி வாழையாக ஆன்மீக குடும்பத்திலே பிறந்து வந்திருக்கிறார். இவர் பயோனியர் குமாரசாமி. இவர் தந்தை தாத்தாவின் பெயர் பயோனியர் குமாரசாமி. இவர் தாத்தாவை பற்றி எனது வயதில் இருப்பவர்களுக்கு தெரியாமல் இருக்க முடியாது. ஒரு காலத்தில் இந்த மாவட்டம் முழுதும் கொடிகட்டி பறந்தவர் பயோனியர் குமாரசாமி. பயோனியர் குமாரசாமி எப்படி பெரியவரானார்? உழைப்பதினாலே, உழைத்ததினாலே, உழைப்பில் சிறந்து விளங்கியதினாலே அவருக்கு உயர்வு ஏற்பட்டது. தனது வாழ்க்கையை ஒரு ஒர்க் ஷாப்பிலே ஆரம்பிக்கிறார். பின்பு பெரிய தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கின்றார். ஆயிரம் ஆயிரம் ஆட்களுக்கு வேலை கொடுக்கிறார். அதுவும் ஒரு ஆன்மீகம்தான். ரவீந்திர தா தாகூரிடம் ஒரு கேட்டார்கள், கடவுள் இருப்பது எங்கே என்று.
அவர் சொன்னார், God resides in workshops, பட்டறைகளில் தான் ஆண்டவன் இருக்கிறான் என்று சொன்னார். அந்த பட்டறைக்கு அதிபதியாக இருந்தவர் தான் இவர் தாத்தா. அவர் எனவே அவர் ஒரு ஆன்மீகவாதி. அதைத் தொடர்ந்து இவர் தந்தை வருகிறார். தந்தையின் பெயரிலே தான் அங்கே ஒரு கட்டணம் கட்டப்பட்டிருக்கிறது. அவர் கல்வி கண்ணை திறக்கிறார். அவர் ஒரு ஆன்மீகவாதி. தேவசம் போர்டிலே தலைவராக இருக்கிறார், பல நற்பணிகளை செய்கிறார். அவர் ஒரு ஆன்மீகவாதி. இவர் எங்காவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? காமராஜர் சத்துணவு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அது எங்கே கொண்டு வந்தார்? கல்லூரிகளுக்கு, சாரி பள்ளிகளுக்கு. இவருடைய கல்லூரியிலே, பயணியர் குமாரசாமி கல்லூரியிலே அவருடைய தந்தையுடைய நூற்றாண்டு விழா இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நூற்றாண்டு விழாவிலே அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், எனது கல்லூரியில் இந்த ஆண்டு முதலாண்டு சேர்பவர்களுக்கெல்லாம் இலவசமாக கட்டணமின்றி படிக்கிறார்கள். யார் செய்வார்கள் இதை? இதுதான் நான் சொல்லுகின்ற ஆன்மீகம் என்பது. ஆன்மீகம் வெள்ளை சட்டை போட்டாலும் ஆன்மீகம் இருக்கும் பாலகிருஷ்ணன் போல. அது மட்டுமா? தாழக்கிடப்போரை தற்காப்பதே தர்மம் என்று சொன்னாரே. பல மாணவர்கள் மத்தியானம் சரியாக உணவு கிடைப்பதில்லை. கல்லூரியிலே சிலர் ரொட்டியும் பழமும் முதலில் கொடுத்தார்களாம். அதை கேள்விப்பட்டவர் எல்லோரும் எல்லோருக்கும் மதிய உணவு கட்டணமின்றி இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதானே ஆன்மீகம். நீங்கள் ஆனால் அவரை பார்த்தால் ஆன்மீகவாதி மாதிரி தெரியாது. என்ன பார்த்தாலும் தெரியாது. நல்ல கருப்பாக இருக்கிறேன், வெள்ளை சட்டையை போட்டிருக்கிறேன். ஆனால் என் மனசில் நான் பெருமைக்கு பேசல, கொஞ்சம் வெள்ளை உள்ளம் என்னிடம் உண்டு. பெரியோர்களே, ஒரு அற்புதமான ஆனந்த மாளிகையிலே நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே வரும்பொழுதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிறது. இப்பொழுது நீங்கள் உங்களது கவலைகளெல்லாம் மறந்து இருக்கிறீர்கள். காரணம் என்ன? இங்கே காந்த அலைகள் வீசுகிறது. நான் பாலகிருஷ்ணனிடம் கேட்டேன், இந்த இடத்தை எப்படி தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டேன். அவர் அவருடைய பணி இல்லைன்னு, அது ஒரு சிவன் கோயில் இருந்ததாக சொல்றாங்க. அந்த பணியில் தான் பேசுவார் அவர். சிவன் கோயில் இருந்ததாக சொல்றாங்க அப்படின்னாரு. அது அழிஞ்சு போச்சு, அந்த இடத்துல தான் இது இருக்குது. நான் சொன்னேன், கோயில் கட்டிடம் அழியலாம், சிவன் அழிய மாட்டான். சிவன் ஒரு வடிவத்தில் இருந்து இன்னொரு வடிவத்திலே இங்கே இருக்கு இருந்து கொண்டிருக்கின்றார். அவரும் தபோவனம் சென்றிருக்கின்றார். நானும் திருவண்ணாமலைக்கு சென்றிருக்கிறேன். திருவண்ணாமலையிலே தவம் இருந்தவர் தான் யோகி ராம் சூரத்குமார் அவர்கள். திருவண்ணாமலையிலே இருப்பது தீப ஜோதியாக இருப்பது சிவன்.
அந்த சிவனையே தரிசித்த காரணத்தினாலே அந்த அருள் பெற்று இருந்தார், ஞானியானார். சிவன் அருள் பெற்ற சிவன் தான் என்று இங்கே இருந்து கொண்டிருக்கிறார். இங்கே சிவன் என்று சொன்னால் அங்கே இருப்பது சக்தி. பாருங்கள், கிழக்கே பாருங்கள். இவர் பெகர் என்று சொல்லுவார், அவர் பிச்சைக்காரியாகவே வாழ்ந்து காட்டினார். நீங்கள் அந்த அம்மாவை பார்த்திருக்கிறீர்களா? இவர் எப்பொழுதும் this beggar this beggar என்று சொல்லுவார், my father my father என்று சொல்லுவார். தன்னை எவன் தாழ்த்திக் கொள்கிறானோ அவன்தான் உயர்ந்தவன். ஆக இந்த பிச்சைக்கார வேஷத்திலே சொன்ன செய்தவள் சிவன் சக்தி. சிவனும் சக்தியும் இணைந்திருக்கின்ற காரணத்தினால்தான் சிவாலயம் இருந்த இடத்திலே இந்த சிவசக்தி ஜொலித்துக் கொண்டிருக்கிறது. பெரியோர்களே, நான் அந்த பிச்சைக்காரி இருக்கிறாளே, நான் கண்ணால் பார்த்ததை சொல்கிறேன். சன்னதி தெருவிலே இரு புறங்களிலும் ஏராளமான கடைகள் இருக்கிறன. ஏறத்தாழ ஒரு புறம் ஒரு நாற்பது, இன்னொரு புறம் நாற்பது, எண்பது. இந்த பிச்சைக்காரி வேஷத்திலே திரிந்த மகா சக்தி அரைகுறை ஆடையோடு அசிங்கிய கோலத்தோடு அங்கிருந்து நடந்து வருவாள். நான் நினைத்துக் கொள்வேன், அங்கே ஒரு பிச்சைக்காரி வராக, இந்த கடைக்காரன்லாம் கம்பெடுத்து அடித்து விரட்ட போறான்னு நான் யோசிச்சுட்டு இருப்பேன். எல்லா கடைக்காரர்களும் கடையை விட்டு வெளியே வந்து விடுவார்கள். வந்து என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? அம்மா அம்மா அம்மா, ஏதாவது ஒன்று எடுங்கம்மா. அந்த அம்மா எல்லா கடைக்கும் போக மாட்டாங்க. சில கடையில் போய் ஒரு பிஸ்கெட் எடுத்து சாப்பிடுவாங்க. சில கல்லாப்பட்டியிலேருந்து பத்து பைசாவோ ஐம்பது பைசாவோ எடுப்பாங்க. யார் எந்த கடைக்கு அவர் சென்றாரோ அந்த கடை செழித்து வளர்ந்தது. அதை உணர்ந்தார்கள். உணர்ந்தவர்கள் இந்துக்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். ஆன்மீகம் என்பது இதையெல்லாம் தாண்டி செல்வது, மனித நேயத்திற்கு மேலாக நிற்பது. ஆக இந்த இடம் ஒரு அற்புதமான இடம், ஆனந்தமான இடம். அந்த கபாடியா என்று சொல்பவர் யார் என்று அவரிடம் கேட்டேன். கபாடியா என்பவர் ஒரு நீதிபதியாக உத்தரப்பிரதேசத்திலே தனது வாழ்க்கையை நடத்தியவர். தனது பணி நிறைந்த பின்பு இறைவனை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தார்கள். சுற்றி காடு இங்கே இருப்பது போல அவர் காட்டிற்கே சென்று விட்டார். காட்டிலே இருந்து தவக்கோலத்திலே இருந்து கொண்டிருப்பார். பால்நாடாரை பார்த்தாலும் வர வர ஒரு தவ ஞான நிலைக்குத்தான் வந்து கொண்டிருக்கிறார். ஞானம் எப் எப்பொழுது வருது என்று எனக்கு சொல்ல முடியாது.
அந்த தவக்கோலத்திலே இருந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே கரடிகள் கிடக்குமாம், சிங்கங்கள் கிடக்குமாம், எது ஏதும் சீறி பாய்க்காதாம். அந்த உணர்வு நமது ஐயப்பன் உணர்வை நமக்கு ஞாபகப்படுத்தி அவர் சொல்லிதான் அவர் சொல்லிதான் பகவான் யோகி ராம்சுரத்குமார் தெற்கு நோக்கி பயணம் வருகிறார். தெற்கு நோக்கி பயணம் வருகிறார். வந்தவர் தான் அவர் சொன்னது மாதிரி தபோவனத்திலே ஞானானந்தகிரி சுவாமி வாழ்ந்த இடம்தான் தபோவனம் என்பது. அங்கே இருந்திருக்கிறார். திரும்ப திருவண்ணாமலைக்கு சென்றிருக்கிறார். பெரியோர்களே, இறைவன் எங்கும் இருக்கிறான், இறைவன் ஒரு இடமும் இல்லை. இறைவனை பார்ப்பவர்களுக்கு, ஊனக்கண்ணால் பார்ப்பவர்களுக்கு இறைவன் தெரிவதில்லை, ஞானக்கண்ணால் பார்ப்பவர்களுக்கு இறைவன் தெரிவான். இருக்கட்டும். இந்த ஞானிகள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியுமா? தன்னை மறக்கிறார்கள், தன் நிலையை மறக்கிறார்கள், தன் குடும்பத்தை மறக்கிறார்கள், இயற்கையோடு தனது மனதை ஒன்று இணைத்துக் கொள்கிறார்கள். இயற்கை என்பது, இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு மகா சக்தி. இந்த பூமி சுற்றுகிறது என்று சொன்னால் யாராவது நம்புவாங்களா? நம்புவாங்களா? பூமி சுற்றுகிறதா? ஆ, சுற்றுதா? நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? சுத்து மாதிரி தெரியுதா? அதே மாதிரிதான் கடவுளுங்கிறவரு இருக்கிறத மாதிரி தெரியாது, ஆனால் இருக்கிறார். யாராவது சொ நினைப்பாங்களா அந்த பூமி சுற்றுகிறது என்று சொன்னால்? அப்ப இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி என்னவென்று புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள். பெரியோர்களே, துன்பம் வந்து எல்லோருக்கும் வரும். இரவும் பகலும் வருவது வாழ்க்கை. ஆனால் துன்பம் வரும் பொழுது நீங்கள் துவண்டு விடக்கூடாது. துன்பம் வரும் பொழுது உங்களுக்கு நான் சார்ட்ட வரும்பொழுது சொன்னேன், ஃப்ளூ ஷாட்டு போட்டுக்கணும்னு. காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு இப்போ ஃப்ளூ ஷாட் வந்திருக்கு. அது போட்டாச்சுன்னா ஃப்ளூ வராது. அதே மாதிரி நீங்கள் இந்த துன்பங்களை தாக்கணுமானா ஞானிகளை எண்ண வேண்டும், சக்தி படைத்தவர்களை எண்ண வேண்டும். அந்த சக்தி படைத்தவர்களை எண்ணு எண்ணுகின்ற போது that is the magnetic action. அந்த காந்த அலைகள் உங்களையும் தாக்குகிறது. எனவே வருகின்ற சக்தி கஷ்டங்கள் கொஞ்சம் குறைந்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதைத்தான் ஞானிகள் செய்து காட்டினார்கள். எந்த ஞானியும் தனக்கென்று பொருள் சேர்க்காதவன் தான் ஞானி. சிலர் நெல்லிலே சாமி கிடப்பது போல போலி சாமிகளும் உண்டு. ஆனால் அவர்கள் நீண்ட நாள் நின்று கொடுப்பதில்லை.
பெரியோர்களே, பாலகிருஷ்ணன் வக்கீலாக வந்தார், வழக்கறிஞராக வந்தார். இன்று வாழ்க்கையை சொல்லிக் தருகின்ற ஒரு அறிஞராக இங்கே இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் மட்டுமல்ல, அவருக்கு துணையாக இருக்கின்ற சுந்தரராஜன் அவர்களும், அவருக்கு துணையாக இருக்கின்ற குமரகுருபரன் அவர்களும், அவருக்கு துணையாக இருக்கின்ற பால் பால்நாடார் அவர்களும், இன்றும் எண்ணற்ற பெருமக்கள் அவரோடு சேர்ந்து யார் தருவார் இந்த அரியாசனம்னு ஒரு பாட்டு வரும் பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி மாளிகை யார் சார் கட்ட முடியும்? சரி, சோறு கொடுத்தா கூட அமைதி கிடைக்காது, அமைதி கிடைக்காது. ஒரு பா எங்கே நிம்மதின்னுட்டு ஒரு பாடுவான் பார்த்தீங்களா, எங்கே நிம்ம அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்பா. சிவாஜி கணேசன் ஏதோ ஒன்றும் இல்லை, எனக்கு அந்த நடிப்பு கொஞ்சம் வரும், அதனால் நீங்கள் கொஞ்சம் சில கொஞ்சம் ஓராட்டம் போயிடும். எங்கே நிம்மதின்னா இங்கே தான் நிம்மதி. இங்கே வாருங்க. பாலகிருஷ்ணன் என்னிடம் சொன்னார், அண்ணே கோயில்பட்டியிலிருந்து ஒரு ஆள் சொன்னீங்கல்ல, ஒரு ஆள் கூப்பிடுது, உங்களை பேச கூப்பிட்றாங்கன்னாரு. தம்பி அங்கே போகணுமான்னு கேட்டேன். அவனே போ போகிறதுக்கு காரம் தருவாங்க, வர்றதுக்கு காரம் தருவாங்க, கையில் கை நிறைய பணமும் தருவாங்கன்னு கேட்டேன். இது சரிப்பட்டு வராது தம்பி, அங்கே போனால் நான் ஒரு ப்ரொஃபஷனலாக தான், ஒரு வியாபாரியாக தான் என்னை ட்ரீட் பண்ணுவாங்க, எனக்கு திருப்தி கிடைக்காது. அதனால் நான் I am not accepting என்று சொல்லிவிட்டேன். உலகத்தில் ஒரு சிம்பிள் லைஃப் தான் பெரிய லைஃப். ஒரு simple life with high thinking. ஞானிகளை பற்றி நினையுங்கள். இந்த பாருங்க, எத்தனை பூக்கள் பூத்திருக்கிறது, எத்தனை பூக்கள் பூத்திருக்கிறது. இது உயிரில்லாத பூக்கள் என்று நினைக்கிறீர்களா? பாரதம் முழுதும் உள்ள பூக்கள், அழகிய மலர்கள் மனத்தை கொட்டுகின்றன, தேனை கொட்டுகின்றன, ஆனந்த தேன் பாய்கின்ற மாளிகை இது. நான் கோர்ட்டில் கட்சிக்காக பேசுகிற மாதிரி பேசல, நான் காசே வாங்காம நானே காரில் ஏறி வந்து என் நெஞ்சில் உள்ளதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இத்தனை ஆன்மீக பூக்கள் பூத்து குலுங்குகின்ற தோட்டம் இது. மற்றவர்களிடம் சொல்லுங்கள், இங்கே ஒரு இடம் இருக்கிறது, அது நிம்மதி தரக்கூடிய இடம், அங்கே வாருங்கள். ஞானிகள் அங்கே வாழ்கிறார்கள். ஞான பூமியின் பிரதிபலிப்பே இதுதான். இன்று இன்று ஒரு வட இந்தியா திராவிடம் திராவிடம் என்று சொல்லுபவர்களுக்கெல்லாம் இன்று இது ஒரு பாடமாக இருக்கிறது. பாரதம் தான் பெரிது. வட இந்தியாவிலே பிறந்தவர், அவருக்குடைய பேரிலே இங்கே கட்டடம் திறக்கப்படுகிறது. ஆன்மீகம் என்பது எல்லையை தாண்டி செல்லும், கடல் போல் செல்வதுதான் ஆன்மீகம். பெரியோர்களே, நான் வேதம் படித்தவன் இல்லை, அங்கங்கே சற்று கேட்டிருக்கிறேன். ஆக இன்று ஒரு அற்புதமான நிகழ்ச்சி.
It's a historic day. It is a rosy day. It is a promising day. It is a potential day. See, God is present everywhere. God is omnipotent. God is omnipresent. இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான். இறைவன் சர்வ வல்லமையாக இருக்கிறான். இறைவன் எந்த வடிவில் வருவான்? இந்த வடிவில் தான் வருவான். நீங்கள் அனைவருமே இறைவனுடைய பிரதிபலிப்பு தான். எனவேதான் இங்கே வருபவர்கள் வசதியாக தங்க வேண்டும். நீங்கள் இந்த பாட்டு பாடும் பொழுதே யோகி ராம் சு அந்த அந்த பாட்டிலே ஒரு ரிதம் இருக்கு பார்த்துடுங்க. அந்த சில வார்த்தைகளே உயிரோடும். கட்டபொம்மல்ல பேசுவோம் பார்த்தீங்களா? அரிகொடுத்தாயா நறுவிடித்தாயா, எங்க எங்க பெண்களுக்கு மஞ்சள் அரை, அது வீரத்தை கொடுக்கும். மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயான்னு கட்டபொம்மல்ல சிவாஜி கணேசன் பேசுவார். அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னா ஆன்மீக அலைகள் வீசுகிறார். இந்த ஆன்மீக அலையிலே நீங்கள் நனைய வேண்டும். மனதிற்கு நிம்மதி. நான் நேற்று கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு போனேன். எனக்கு வேலையே கிடையாது. இங்கே இருக்கிற பாத்திரக்காக போனேன். I am not a trustee. I have not ஒரு பைசா கூட நான் இதுக்கு கொடுத்தது கிடையாது. ஒரு பைசா கூட கிடையாது கொடுத்தது. நான் தரலையே, எனக்கு தெரியல. அதனால் this place is very potential. அதில் அன்னைக்கு சார் மாதிரி ஒரு ஆள் வந்தது, ஆன்மீக பரம்பரையிலே வந்த ஆள், உள்ளம் படைத்தவர். சார் நான் என்கிட்ட கூட அது சொல்லலை, அந்த மாதிரி உண்மையிலே சொல்கிறேன். அந்த மாதிரி எங்கள் அப்பா பேரில், நான் உங்கள் பேரில் கட்டி கொடுத்தீங்கன்னு கேட்டேன். இல்லை இல்லை, அப்பா பேரில் கட்டி கொடுத்துருக்கேன்னு சொன்னார். அவர் எப்படி கொடுத்தாரு, பணத்தை கொடுத்தாருங்கிறதெல்லாம் அந்த காட்சி என்கிட்ட சொன்னார். Nobody will nobody will do it, nobody will do it. இவற்றை அந்த உதவி கேட்க பிறந்தவங்களாம் அந்த இவ்வளோ அஸ்டானிஷ், இப்படியா இவ்வளவா? அதுக்கும் ஒரு பெரிய மனம் வேணும் சார். ஆக அந்த மனிதர் இங்கே வந்ததால் நமக்கு பெருமை, அவருக்கும் பெருமை. இங்கே ஆன்மீக அர அரங்கிற்கு வந்ததால் அவருக்கும் பெருமை. இந்த அற்புதமான நாளில் அதிகமாக பேசாமல் இதோடு என் உரையை நிறுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். நம்பிக்கையோடு வாழணும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. சோதனை இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. ஒரு பாட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு பூக்களுமே சொல்லுமாங்க. பாட்டு பிடிச்சி தெரிஞ்சவங்களாம் எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, நான் பேர் சொல்ல மாட்டாங்களா. வாழ்வென்றால் போராடும் போர்க்களம் என்று பாடுங்க. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வன். அடுத்தது அடுத்தது அடுத்தடி ம் ம் இன்னொன்று, இன்னொரு அடி, ஆ இன்னொரு அடி, ஒரு டீச்சர் பாடுங்க. பார்த்தீங்களா, இந்த போர்க்களத்தில் ஆயுதம்தான் இந்த ஆன்மீகம். இந்தியா இன்று பாகிஸ்தானை அடித்து வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் வெப்பன் அண்ட் ஆன்மீக ஸ்ட்ரென்த், அந்த ஸ்ட்ரென்த் இங்கே வரும். இங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
Yogi Ramsuratkumar जय गुरु राया.